Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்திரம். அதில் சில உதாரண புருஷர் போதும். தனியாக ஒரு பழத்தை எடுத்தால் இப்படி பூவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க வேண்டும் என்பது தனி மனுஷ்யன் விஷயம். சமூகம் என்று எடுத்துக்கொண்டால் அதிலே எங்கேயோ அபூர்வமாக ஒரு சில மனுஷ்யர்கள்தான் இப்படி பழுக்கிறார்கள். இதற்காகவும் குறைபட வேண்டாம். சமூகத்தை ஒரு மரம் என்று வைத்துக்கொண்டால் ஒரு மரத்தில் எத்தனை இலைகள் இருக்கின்றன? சீசனுக்கு சீசன் எத்தனை ஆயிரம் இலையும் பூவும் உதிர்ந்து கொண்டிருக்கின்றன. விழுகிற பூக்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் பூ விழுந்த பின் உண்டாகிற பிஞ்சுகள் கொஞ்சம்தான். அந்த பிஞ்சுகளிலும் வெம்பி விழாமல் கடைசி ஸ்டேஜ் வரை பக்குவமாகிக் கொண்டே போய் பழுத்த பழமாகிறவை ரொம்பவும் ஸ்வல்பம்தான். இயற்கையில் இப்படித்தான் இருக்கிறது. ஜீவ சிருஷ்டியிலும் ஏராளமானவர் இலையாயும் பூவாயும் சருகாய் வாடலாய் கருகி விழுந்து காயிலும் ஏராளமானவை வெம்பி விழுந்தும் பட்சிகளும் குரங்குகளும் கடித்து விழுந்தும் முடிவாக மிஞ்சும் கொஞ்சமே பழமானாலும் போதும். அதுவே சிருஷ்டிக்கு பிரயோஜனம் என்றுதான் பகவான் லீலை பண்ணி கொண்டிருக்கிறான். ஜன சமுதாயத்தில் அடங்கிய எல்லோரும் நிறைந்த நிறைவாக ஆகி பூர்ணத்துவம் அடையாவிட்டால் பரவாயில்லை. மரத்துக்கு பழமாதிரி ஜனத்தொகையில் எவரோ ஒருத்தர் ஆயிரத்தில் லட்சத்தில் ஒருத்தர் பூர்ணமாகி விட்டால் கூட போதும். அப்படி ஒரு ஆத்மா நிறைகிறதற்குத்தான் இத்தனை பேர் சிருஷ்டியாகி இத்தனை காம குரோதாதிகளில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறதெல்லாம். அத்தனாம்பெரிய சமுத்திரத்தை கடைந்து ஒரு சின்ன கலசம் அமிர்தம் எடுத்தது போல் இவ்வளவு ஜீவ கோடிகளுள்ள சம்சாரத்தை கடைவதிலிருந்து அமிர்த தத்துவமாக ஆன உதாரண புருஷர்கள் ஸ்வல்பம் உண்டானாலும் போதும். பவக்கடலை கடைந்து அதன் சாரமாக ஸ்வல்ப அளவு அமிர்தத்தை எடுக்க உதவுகிற மத்தாகத்தான் ஆச்சாரியால் இங்கே பகவானை நினைத்து பவஜலதி மதன மந்திர என்கிறார். அப்படி சொல்வதால் இந்த சம்சாரத்துக்குள்ளேயே விஷம் மட்டுமில்லாமல் அமிர்தமும் இருக்கிறது என்று நமக்கு ஆறுதல் உண்டாக்குகிறார் போல் இருக்கிறது. மத்தை போட்டு கடைந்த உடனே வெண்ணெய் வந்து விடுமா? எத்தனையோ நாளி சிலுப்பினால்தான் வரும். அதுவரை அவசரப்படக்கூடாது.
ஆத்திரப்படக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. நிதானமாக படிப்படியாக அபிவிருத்தி எவருக்கும் உண்டு. ஆகவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த மத்து கயிற்றிலிருந்து நழுவி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியதுதான். என்ன கயிறு? பக்தி என்கிற கயிறுதான். சிவானந்த லகரியில் ஆச்சாரியால் பரமேஸ்வரனிடம் பக்தி கயிற்றால் என் மனக்குரங்கை நன்றாக கட்டிப்போடு, திருடம் பக்தியா பத்வா என்று சொல்லியிருக்கிறார். நாம் பக்தி கயிற்றால் பகவான் என்ற மத்தை சுற்றி பிடிப்பை நழுவ விடாமல் இருந்தால் அவர் இந்த சம்சார சாகரத்தை கடைந்து முதலில் விஷங்களை திரட்டி அப்புறப்படுத்திவிட்டு பிறகு நமக்கு அமிர்தம் எடுத்து கொடுத்து விடுவார். அதாவது அமர நிலையான மோட்சத்தை கொடுத்து விடுவார். பிறப்பு இறப்பு ஜனன மரணம்தான் சம்சாரம். அமிர்தம் என்றால் இறப்பில்லாதது. இறப்பே இல்லை என்றால் அப்புறம் மறுபிறப்பு இல்லை. அப்படிப்பட்ட சாஸ்வதமான மோட்சானந்தமான அமிர்தத்தை இந்த சம்சார சாகரத்திலிருந்தே பக்தியின் துணை கொண்டு பகவானுகிரகத்தால் பெற வேண்டும் என்பது தாத்பரியம். சம்சார சாகரத்தை விட்டு கடத்துவிப்பது என்றால் லோகத்தை அப்படியே துறந்துவிடச் செய்வது. சம்சாரத்தை கடைந்து அமிர்தம் பெறுவது என்றால் அதை விட்டு போகாமல் எல்லாவற்றிலும் உள்ள எல்லாமுமான பிரம்மம் லோகத்திலும் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இகத்திலேயே பரத்தை பெறுவது என்றிப்படி அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். ஞானமாகவே போனால் வைராகியத்தில் சம்சாரத்தை துறந்து அதை கடப்பது. பக்தியாக போனால் அவன் கிருபையிலுள்ள நம்பிக்கையால் சம்சாரத்தை விட்டு போகாமலே இதிலேயே அவனுடைய அமிர்த தத்துவத்தை கடைந்து பெறுவது என்று வேண்டுமானாலும் அர்த்தம் செய்து கொள்ளலாம். சட்பதியை சம்சாரத்திலிருந்து கடப்பதில் ஆரம்பித்து தாரய சசோர சாகரதக என்று முதல் ஸ்லோகத்தில் ஆரம்பித்து கடைவதில் முடிக்கிறதால் எதையுமே விடாமல் ஒதுக்காமல் எதிலும் ஆத்ம தத்துவத்தை அறிகிற பெரிய விசாலமான நிறைவில் முடிப்பதாக ஆகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து துதியின் சாரம் சம்சார துன்ப நீக்கம்.
முதல் ஸ்லோகத்தில் தாரைய சம்சார சாகரதக, சம்சார சாகரத்திலிருந்து அக்கறை சேரு என்று பிரார்த்தித்தார். அடுத்த ஸ்லோகத்தில் சம்சார பயத்தையும் வேதனையையும் சிதைக்க வல்லதான பாதார விந்தத்தை நமஸ்கரிக்கிறேன், பவபய கேத சிதே வந்தே என்றார். மூன்றாவதில் சம்சாரத்தை பற்றி ரெஃபரன்ஸ் இல்லை. பரமாத்ம ஜீவாத்மாக்கள் ஒன்றேயானாலும் விவகாரத்தில் சமுத்திரமும் அலையும் மாதிரி இருப்பவர்கள் என்று அதில் சொல்கிறார். யோசித்து பார்த்தால் இதிலும் சம்சார சமாச்சாரம் உட்கிடையாக இருக்கிறது. விவகார நிலை என்பதுதான் சம்சாரம். அதையேதான் பொதுவாக சமுத்திரம் என்பது. முதல் ஸ்லோகத்தில் வரும் சாகரம், ஆறாவதிலே வரும் ஜலதி என்பனவற்றுக்கு சமுத்திரம் என்றே அர்த்தம். இந்த சம்சார சமுத்திரத்திலே அடிபட்டு முழுகி போகாமல் இருக்க வழி இப்படி. இதிலே துவைதமாக உள்ளபோது கூட நாம் இந்த சமுத்திரத்தின் அங்கமல்ல, பரமாத்ம சமுத்திரத்தின் அங்கம்தான். அதன் அலைதான். அலை சமுத்திரத்தில் ஒடுங்கி ஒன்றாய் விடுகிறது போல நாம் பரமாத்மாவிலேயே ஐக்கியமாகி விட வேண்டியவர்கள்தான் என்ற நினைவுடன் இருப்பதேயாகும். சமுத்திரம் தானே அழையாக ஆகியிருப்பது. அப்படி பரமாத்மா அல்லவா நாமாக ஆகியிருப்பது. அவன் நினைவோடு அவனுடைய அலை நாம் என்ற உறுதியோடு இருந்தால் இந்த சம்சார சமுத்திரம் நம்மை என்ன பண்ண முடியும் என்று மூன்றாம் ஸ்லோகம் என்ன வைக்கிறது. அத்வைத பார்வையில் பார்த்தபோது அதில் துவைதத்தின் நைச்சியம், எளிமை, தாழ்மை இருப்பதாக சொன்னேன். துவைதமான சம்சாரத்தின் கோணத்தில் பார்க்கும்போது சமுத்திரத்துக்கு வேறாக இல்லாத அலை மாதிரி பரமாத்மாவுக்கு நாம் என்கிற கருத்தே அத்வைதத்தின் கம்பீரத்தை நமக்கு அழுமூஞ்சி சம்சாரத்திலும் ஊட்டுவதாக தெரிகிறது. நாலாம் ஸ்லோகத்திலும் சம்சாரத்தை பற்றி வருகிறது. பகவத் தரிசனம் கிட்டிவிட்ட பின் சம்சாரத்தின் அழிவு எப்படி ஏற்படாமல் இருக்கும்? ந பவதி கிம் பவதிரஸ்கார என்று அது கேட்கிறது. அடுத்த ஸ்லோகத்தில் சம்சார தாபத்தில் பீதியுற்ற தம்மை பகவான் பரிபாலிக்க வேண்டிக் கொண்டார். பவதாப பீதோகம் என்று அதில் வருகிறது. கடைசியான ஆறாவதில் சம்சார சமுத்திரத்திலிருந்து அமிர்தமான ஆத்ம தத்துவத்தை கடைந்து கொடுக்கும் மத்தாக பகவானை வர்ணிக்கிறார். ஆக சமய அனுஷ்டானங்கள், ஆத்மீகமான சாதனைகள் ஆகிய எல்லாவற்றுக்கும் ஒரே லட்சியமான சம்சார கஷ்ட நிவிருத்தியை பக்தியில் ஆரம்பித்து பெற முயல்வதே சட்பதியின் சாரத்துவம் என்று தெரிகிறது. பரமம் தரம் அபநய துவம் மே என்று இந்த ஸ்லோகம் முடிகிறது. தரம் என்றால் பயம் என்று அர்த்தம். மே எனக்கு, அதாவது என்னுடைய, பரமம் மிகுந்த, தரம் பயத்தை, துவம் நீ, அபநய போக்குவாயாக. உருப்படுவோமோ மாட்டோமோ, கதிமோக்ஷம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற பயம், மரண பயம், மறுபடியும் ஜன்மா வந்துவிடுமோ என்கிற பயம், நம் பாவங்களை நினைத்து நரக பயம், இப்படி பல தினுசாக படுகிற பெரிய சம்சார பயத்தை போக்க பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.